நமச்சிவாய. என்னை வழிநடத்திய மகான்கள் என்ற தொடரில் இன்று நாம் பார்க்க இருப்பது 63 நாயன்மார்களில் 64வது நாயன்மாராக இவரை சேர்க்க சொல்லி நிறைய வலியுறுத்தல்கள் இருந்தது. அப்படியான ஒருத்தர் தான் வாரியார் சாமிகள் என்று சொல்லக்கூடிய கிருபானந்த வாரியார். ஏன்னா நம்ம சும்மா ஒரு சித்தர் ஒரு இவங்கள்ட்ட போய் நம்ம நிறைய விஷயம் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையும் போய் கேட்டுகிட்டே இருக்கோம். ஆனால் நாம் எந்த குலத்தில் பிறந்திருக்கோம், என்ன வழிபடுறோம், அவங்களுடைய வரலாறு என்ன, புராணங்கள் என்ன, அந்த புராணங்கள் எத்தகைய சிறப்புடையது, அந்த புராணங்கள் வழியாக நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத அவரை நான் உயிரோட பார்த்ததில்லை, குரல் வெளியில் மட்டுமே அவரை ஆழ்ந்து உள்வாங்கி இன்று கந்த புராணம், ராமாயணம், மகாபாரதம் போன்ற விஷயங்கள், அது இல்லாமல் ஆலயம் ஏன் அப்படின்னு சொல்லிலாம் அவர் கேசட்டு போட்டிருப்பார். அப்போ எனக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் அவருடைய கேசட்டை சேர்க்கறதே என்னுடைய வேலையாக இருக்கும். ஒரு வாக்மேன் வச்சுருப்பேன். அந்த வாக்மேனில் அவர் கேசட்டை போட்டு ரெகுலராக அவருடைய விஷயங்களை, அவர் சொல்லக்கூடிய புராணங்களை எல்லாம் ஆழ்ந்து ஆழ்ந்து திருப்பி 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 அதை கேட்க ஆரம்பிக்கும். ஏன்னா அவர் சொல்ல, அதாவது பலரும் பல விஷயம் சொல்கிறாங்க, இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த சொல்கிற விஷயத்தில் சொல்லக்கூடியவர்களுடைய தன்மைன்னு ஒன்று இருக்குது. பொதுவாக இன்றைக்கி எவ்வளோ பேர் அந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. அந்த சொல்லக்கூடியவருடைய தன்மை பார்த்திங்கன்னா, சிலர் பணத்துக்காக பேசுவாங்க, சிலர் தனக்கு எல்லாம் தெரியுன்ற அறிவாளித்தனமாக காமிக்கணும்னு பேசுவாங்க, சிலர் எதெல்லாம் பேசினா அந்த மக்களை கவரலாம் என்ற ஒரு எண்ணத்தில் பேசுவாங்க. ஆனால் வாரியார் சாமிகள் மட்டும்தான் இறைவனை முன்னிறுத்தி, அவருக்கு குருவாக இருக்கக்கூடிய முருகனை முன்னிறுத்தி அவர் எந்த விஷயத்தையும் அவர் எடுத்து வைக்கக்கூடிய விஷயம் ஆழ்ந்து நமக்குள்ளே போய் இன்னைக்கு வரைக்கும் அதெல்லாம் பதிஞ்சு இருக்கு. உதாரணத்துக்கு சூரனோட மகனுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு எனக்கு மனசில் நிற்கும், பானுகோபன். சூரனை பற்றி எல்லாருக்கும் தெரியும், ஆனால் சூரனுடைய மகனுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டால் தெரியாது. அதே மாதிரி சூரன் பொண்டாட்டி பேர்னா பரிம கோமலை. இந்த பேர்லாம் எப்படி நம்மளுக்கு மனப்பாடமாக தெரியும்? ஒரு புஸ்தகம் படித்தா கூட மனப்பாடம் தெரியாது. ஆனால் அதை ஆழ்ந்து கேட்கும்போது அந்த கேட்பவர்கள் எல்லாம் இதை பற்றி நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு அந்த விஷயத்தை வெளிப்படுத்துகிற தன்மை இருக்கு பார்த்தீங்களா. அவர் எந்த காசுக்காக அவர் இந்த மாதிரி சொற்பொழிவில் கிடைத்த காசு எல்லாத்தையுமே கோயில்களுக்கு தொண்டாக தான் செஞ்சுருக்காரு. அவருக்கு பிள்ளை கிடையாது. முழுவதுமாக யாருக்காக சொத்து சேர்க்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. முழுவதுமாக இறைப்பணிக்கு அவரை அர்ப்பணித்து கொண்ட ஒரு பெரிய மகான் தான் கிருபானந்த வாரியார் சாமி. அவருடைய குரலை வச்சு அவர் அப்படி இப்படி நிறையா அவர் வாழ்ந்த காலத்தில் கேலியெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதையெல்லாம் கடந்து கிருபானந்த வாரியார் மாதிரி இன்னைக்கு லெவலுக்கு இந்த 4 வேதங்களையும் கரைத்து குடித்தவர்கள் யாரும் கிடையாது. அத்தனை புராணங்களையும் கரைத்து குடித்தவர்கள் யாரும் கிடையாது. அவர் சொல்லும் போதே சில விஷயங்கள் பேசிக்கொண்டே இருப்பார், அப்படியே ஒரு பாட்டா பாடுவார், அப்புறம் மீதி விஷயங்களை சொல்லுவார். அப்போ அப்படி சொல்கிறத எல்லாத்தையும் நல்லா கவனித்து கவனித்து உள்வாங்கி, அப்போ நம்ம சமுதாயத்தில் வந்து என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காங்க, எப்படி எல்லாம் நம் புராணங்கள் இட்டு செல்கிறது. அப்போ ஒரு ஆலயம் ஏன்னு ஒரு கேசட்டு, ஒரு அதாவது ஆல் இண்டியா ரேடியோவிலேருந்து அவரை பேட்டி கண்டதை ஒரு 2 கேசட்டாக போட்டு ஆலயம் ஏன்னு போட்டிருக்கோம். அப்போ கோயில்னா என்ன, கொடிமரம்னா எதுக்கு வச்சுருக்காங்க, கோயில் வாசல் எது, அப்போ கோயிலை தரிசிப்பதும் நம் உடலை நாம் தரிசிப்பதும் ஒன்றுதான் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மிக தெளிவாக அவர் சொன்ன விதம் வந்து இன்றும் எனக்குள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. அதாவது சில குருமார்கள் வந்து அவங்க வாழ்ந்த காலத்தில் தான் சொல்லிக் கொடுக்கணும் இல்லை, அவங்க மறைந்தாலும் அவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை பதிந்து வைத்து செல்கிறார்கள். உதாரணத்துக்கு மணிவாசகர் எடுத்துட்டோம்னா, மணிவாசகர் வந்து சிவபுராண இது திருவாசகத்தை கொடுத்துட்டு போனாங்க. நம்ம நால்வர் பெருமக்கள் திருமுறைகள் கொடுத்துட்டு போனாங்க. நம்மளுடைய இப்போ சேக்கிழார் பெருமான்லாம் எடுத்துட்டோம்னா, சேக்கிழார் இன்னைக்கு பெரிய புராணம் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு, நம்ம நாயன்மார்கள் வரலாறுலாம் அவங்க கொடுத்துட்டு போனாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போனதில்லை, எனக்காக அவர் செஞ்சதாகவே நான் நினைத்துக் கொள்கிறேன். இன்றும் எவ்வளோ பேர் பேசினாலும் வாரியார் சாமிகள் மாதிரி எந்த ஒரு புராணத்தையும் எடுத்து சொல்லி அதை கேட்பவர் முழுவதுமாக அதை உள்வாங்கி அவங்களுக்குள்ள பதிய வைக்கிற மாதிரி அந்த உணர்வோடு அந்த வார்த்தைகள் வெளிப்படுவது வந்து வாரியார் சாமிகிட்ட மட்டும்தான் இருக்கும். இன்றும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா வாரியார் சாமிகளுடைய பேச்சுக்களை கேளுங்க. ஒவ்வொரு பேச்சிலையும் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் புதிதாக புதிதாக கிடைக்கும். அது இல்லாமல் சொல்லக்கூடிய பாவனைகள் எல்லாம் கடந்து ஏன் இப்படி, ஏன் எதுக்காக இந்த இது நடந்துச்சு, இதுக்கு நூல் பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னு தேவாரத்திலேருந்து, திருவாசகத்திலிருந்து, ராமாயணத்திலிருந்து, மகாபாரதத்திலிருந்து, கந்த புராணத்துல இருந்து எல்லாத்துலேயுமே அவர் தொடாத விஷயங்களே கிடையாது. அத்தனையும் தொட்டு மிக எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி அழகாக சொல்றதுக்கு வாரியார் சாமியை தவிர இன்று வரை அந்த இடத்தை நிரப்புவதற்கு யாருமே பிறக்கவும் இல்லை, பிறக்கப் போவதும் இல்லை. அப்படிப்பட்ட வாரியார் சாமிகள் என் வாழ்வில் நாம் இருக்கும் சமயம் அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அந்த புராணங்கள் இதிகாசங்கள்லாம் நம்மளுக்கு என்ன சொல்லித்தருது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லி கொடுக்கும்.
அவர் சொல்லிக் கொடுத்தத வச்சு தான் இப்போ யாரோ புதுசாக வந்து என்னென்னமோ மதங்கள் என்னென்னமோ சொல்லி அதில் இருக்க புராணங்கள்லாம் பெருசுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை எல்லாம் கடந்து நம் எந்த சமூகத்தில் இறைவன் நம்மளுக்கு பிறப்பு கொடுத்திருக்காரோ அந்த சமூகத்தில் நம் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது அந்த சமூகத்தில் அப்படிங்கிறத இன்னைக்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆளே இல்லை. நிறைய இப்போ சாமியார்கள்லாம் வந்திருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் வந்து அவங்கள முன்னிலைப்படுத்துகிறாங்க, அவங்க தான் பெரிய அறிவாளி மாதிரி காமிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்கள கும்பிட சொல்கிறதுக்கான வழியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இறைவன்றா என்ன, நம்ம புராண இதிகாசங்கள் நம்ம வாழ்க்கை நடைமுறையை எப்படி மாற்றினா நம்ம எப்படி இருப்போன்ற விஷயங்களை எல்லாத்தையும் எப்படி சொல்லி கொடுத்துச்சு என்பதை எல்லாத்தையும் வாரியார் சாமிகள் மாதிரி இன்று வரை தெளிவாக சொல்லி கொடுக்க ஆளே இல்லை. அதனால் முடிந்தால் அந்த காலத்தில் நான் கேசட்டு கேசட்டுன்னு தேடி போய் ஆனந்தான்னு அந்த கேசட்டு கம்பெனி, அந்த கேசட்டு கடை எங்கே இருக்கோ தேடி தேடி போய் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்தால் பண்டில் பண்டலாக சேர்த்து வச்சு கேட்ட காலம் போய் இன்றைக்கி யூடியூப்பில் தட்டினாலே வாரியார் சாமிகளுடைய ஸ்பீச் நம்ம கேட்கலாம். அந்த மாதிரியான வசதிகளும் நம்மளுக்கு இறைவன் எளிமையாக கொடுத்துருக்கிறார். அதனால் முடிஞ்சால் வாரியார் சாமிகளுடைய பேச்சுக்களை கேளுங்கள். உங்களுக்குள்ளேயும் அந்த நல்ல மாற்றங்கள் தெரியும். நமக்குள்ளே இந்த புராணங்கள், அந்த கதைகள், அதில் வரக்கூடிய கேரக்டரு, அது வழியாக நம்மளுக்கு இறைவன் அந்த திருநடனம் அந்த விஷயங்கள் வழியாக நம்மளுக்கு என்னத்தை சொல்லி கொடுத்தாருங்க, அவங்க எந்த விஷயத்தை கதைகளாக சொல்லி நம் வாழ்க்கையில் நம்ம இதை கடைபிடித்தால் இன்னும் நம் வாழ்வு சிறப்பாக இருக்கும் என்று புராணங்கள் வழியாக சொன்னார்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வாரியார் சாமிகளுடைய சொற்பொழிவிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். பெற்ற நான் இன்று வரை அதை பயனடைந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் அதை பயன்பெற வேண்டும் என்பதற்காக என்னை வாழ்வில் வழிகாட்டிய மகான்களில் குரல் வழியாக, வெறும் செவியில் வழியாக, குரல் வழியாக மட்டுமே என்னை வழிநடத்தியவர் கிருபானந்த வாரியார் சாமிகள். அவருடைய இதை கேளுங்கள், வாழ்வில் நீங்களும் அனைத்து வளங்களும் பெறுங்கள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.